அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உச்சிஷ்ட மகாகணபதி உபாசகி திவ்யா. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீல சரஸ்வதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த நீல சரஸ்வதி? நீல சரஸ்வதி ஏன் உச்சிஷ்ட மகாகணபதியின் மடியில் அமர்ந்து தாம்பத்திய கோலத்தில் அருள் பாலிக்கிறாள் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீல சரஸ்வதி என்பவள் அதீத சக்தி வாய்ந்தவள். நீல சரஸ்வதியிடம் முப்பெரும் தேவிகளின் சக்தி உள்ளது. சக்தியின் வீரமும் மகாலட்சுமியின் செல்வமும் சரஸ்வதியின் ஞானமும் சேர்ந்தவள் தான் நீல சரஸ்வதி. இந்த நீல சரஸ்வதி உச்சிஷ்ட மகாகணபதிக்கே அதீத சக்தியை கொடுப்பவள். உச்சிஷ்ட மகாகணபதி மிக பெரும் சக்தி வாய்ந்தவர். ஆனால் அந்த உச்சிஷ்ட மகாகணபதிக்கே அதீத சக்தியை கொடுப்பவள் நீல சரஸ்வதி மட்டும்தான். நீல சரஸ்வதி என்பவள் உச்சிஷ்ட மகாகணபதி இடது தொடை மீது அமர்ந்து உச்சிஷ்ட மகாகணபதியுடன் ஒன்று கூடிய தாம்பத்திய கோலத்தில் அருள்பாலிக்கிறாள். இந்த உச்சிஷ்ட மகாகணபதியுடன் ஏன் இப்படி அருள்பாலிக்கிறார் என்பது எல்லோரோட மனதிலும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். உச்சிஷ்ட மகாகணபதிக்கு மிக பெரும் சக்தி தேவைப்பட்டது. அதாவது வித்யாகரனை அழிக்க மிக பெரும் அதீத சக்தி தேவைப்பட்டது. அந்த அதீத சக்தி எங்கிருந்து கிடைக்கும் என்றால் உச்சிஷ்ட மகாகணபதிக்கு நீல சரஸ்வதியின் தாம்பத்திய கோலத்திலிருந்து மட்டுமே தான் கிடைக்கும். இந்த நீல சரஸ்வதியின் அதீத சக்தியை பெற உச்சிஷ்ட மகாகணபதி அருள்பாலிக்கிறார். உச்சிஷ்ட மகாகணபதி தாம்பத்திய கோலத்தில் இருப்பதை பார்த்து எல்லோரும் அருவருப்பார்கள். அதாவது ஏன் இப்படி இந்த கடவுள் இப்படி இருக்கிறார் அப்படி என்று முகம் சுழிப்பார்கள். ஆனால் முகம் சுழிப்பதற்கோ அருவருப்பதற்கோ இந்த காட்சி ஒன்றும் சாதாரண காட்சி கிடையாது. உச்சிஷ்ட மகாகணபதியை பார்ப்பதற்கே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் செய்தவர்களுக்கு மட்டுமே அந்த தத்துவம் புரியும். உச்சிஷ்ட மகாகணபதி தாம்பத்திய கோலத்தில் இருக்கும் தத்துவம் என்னவென்றால், இந்த உலகில் காமம் என்பது மிகவும் புனிதமானது. அந்த புனிதமான காமத்திலிருந்து மிக அதீத சக்தி, அதாவது தெய்வீக தன்மையை அடைய முடியும் என்பதை உணர்த்துவதற்காகவே உச்சிஷ்ட மகாகணபதியும் நீல சரஸ்வதி தாயும் இந்த மாதிரி தாம்பத்திய கோலத்தில் அருள்பாலிக்கிறார்கள். இந்த ரகசியங்கள் உச்சிஷ்ட மகாகணபதியின் ரகசியங்கள் எல்லோராலையும் உணர முடியாது. அதாவது மனித இனத்தில் இருக்கும் மக்களால் உணர முடியாது. தெய்வீக தன்மையில் இருக்கும் ஆன்மாக்களால் மட்டுமே உணர முடியும் இந்த தத்துவத்தை. சிலர் பார்ப்பதற்கு இந்த கோலத்தில் இருப்பதை பார்த்து அருவருப்பார்கள். ஆனால் அதோட தத்துவம் என்னவென்று ஆராய்ச்சி செய்ய மாட்டார்கள். உச்சிஷ்ட மகாகணபதி ஒரு கடவுள் இந்த அவதாரம் எடுத்து நமக்கு அருள் பாலிக்கிறார் என்றால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சக்தி உள்ளது என்பதை உணரும் அந்த ஆன்மாவே மிகப்பெரிய சக்தியாக மாறி தெய்வத்திடம் போய் சேருகின்றன.
உச்சிஷ்ட மகாகணபதி என்பவர் மிகவும் அதீத சக்தி வாய்ந்தவர். உச்சிஷ்ட மகாகணபதியும் நீலசரஸ்வதி தாயாரும் சொல்ல வரும் கருத்து என்னவென்றால், இந்த தாம்பத்திய கோலத்திற்கு பின்னாடி மிகப்பெரிய அதீத ரகசியம் ஒன்றுள்ளது. அந்த ரகசியம் அந்தந்த குருமார்களிடமே கற்று கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ரகசியம் எல்லோராலையும் கற்றுக்கொள்ள முடியாது, எல்லோராலையும் அதை உணர்ந்து கொள்ளவும் முடியாது. உங்களுடைய குண்டலினி சக்தியை மிக எளிமையாக எழுப்ப முடியும் இந்த உச்சிஷ்ட மகாகணபதியின் உபாசனையால். உச்சிஷ்ட மகாகணபதி உபாசனை என்பது மிகவும் அதிரகசியமானது. அந்த அதிரகசியத்தின் ரகசியமே அவர் இருக்கும் அந்த காட்சியில், அந்த தாம்பத்திய காட்சியில தான் இருக்கிறது. இதை நீங்கள் உணர நீங்கள் ஒரு சக்தியாக மாற வேண்டும். அந்த மனித இனத்திலிருந்து, அதாவது தெய்வீக நிலைக்கு மாற வேண்டும். மனிதனாக பார்க்கும் பொழுது தவறாக தெரியும், தெய்வீக தன்மையோடு பார்க்கும் பொழுது மிக மிக சரியாக தெரியும். இந்த வீடியோவில் உச்சிஷ்ட மகாகணபதியின் அழகு தேவதையான சுவானந்த பவனத்தின் மகாராணியான உச்சிஷ்ட மகாகணபதியின் காதலியான நீலசரஸ்வதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவில் அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த உச்சிஷ்ட மகாகணபதி இந்த கோலத்தில், அதாவது தாம்பத்திய கோலத்தில் காட்சி அளிக்கிறார் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உச்சிஷ்ட மகாகணபதி உபாசகர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.